ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது விதான சௌதா, கர்நாடகா சட்டமன்ற மாளிகை. இங்கே ஒரு வரிகள் பார்த்தாங்க, government work is God work, அரசாங்க வேலை கடவுளின் வேலை அப்படின்னு இந்த பில்டிங்கோட என்ட்ரன்ஸில் எழுதியிருந்தாங்க. அது படிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 1951ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் அடிக்கல் நாட்டியிருக்காரு. 1956ஆம் ஆண்டு இந்த பில்டிங் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த கட்டிடம் பெரும்பாலும் கிரானைட் கல்லால் தான் கட்டியிருக்காங்க. இது கர்நாடக அரசியலில் ஒரு அடையாளம்னு சொல்கிறாங்க. கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறாங்க. வடிவமைப்பு இது இந்திய திராவிட பாரம்பரிய மற்றும் நவீன இந்திய கட்டிடக்கலையின் கலவையில் தான் கட்டியிருக்காங்க. கட்டுமான வரலாறு பார்த்திங்கன்னா கர்நாடக முதல்வர் செங்கல் ஹனுமந்தையா இந்த கட்டடம் கட்டுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. இந்த கட்டுமானத்தை கட்டிட கலைஞர் மற்றும் பொறியாளர் ஆர் மாணிக்கம், இவர் ஒரு தமிழர், இவர் தான் முக்கிய பங்காற்றிருக்காரு. இந்த வடிவமைப்புலையும் சரி கட்டுமானத்துலேயும் சரி அவர் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. கட்டமைப்பு 700 அடி நீளம், 350 அடி அகலம் கொண்டது. ஒரு அடித்தளத்திலையும் 4 மாடிகளை கொண்டது. 60 அடி விட்டமுள்ள ஒரு மத்திய குவிமாடம் இங்கே இருக்குது. இது கர்நாடக சட்டமன்றம் மற்றும் சட்டமன்ற கவுன்சிலின் இருப்பிடமாக இருக்குது. கர்நாடக அரசின் பல்வேறு துறைகள், அரசு துறைகள் இந்த கட்டிடத்தில் தாங்க இயங்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த விதான சௌதா எங்கே அமைஞ்சிருக்குன்னா பெங்களூரோட சென்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது, ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் இருக்குது. Metro doctor Ambedkar metro station அங்கே இறங்குனா ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இந்த விதான சௌதாவை நம்ம வந்து நேரில் பார்க்கலாம். நல்லா உள்ளே போகிறதுக்கு நமக்கு அலோடு இல்லை, வெளியேருந்து பார்க்கலாம். நிறைய ஃபோட்டோஸு செல்ஃபீஸு எடுத்துக்கலாம். இந்த சட்டமன்றம் மட்டும் இல்லைங்க, இது பக்கத்தில் 2-3 பார்க், லால்பாக் இருக்குது, பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. கர்நாடகா ஹைகோர்ட்டும் இந்த விதான சௌதாவுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் மாளிகை அதுவும் இங்கே தாங்க இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு பிளானிட்டோரியம் கோளாரங்கமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதான சௌதாலேருந்து கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. நம்ம நடந்தே போய் பார்க்கலாம். இந்த பெங்களூரில் இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து இறங்கிட்டா நம்ம ஒரு 10 டூரிஸ்ட் பிளேஸை வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பெங்களூருக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, Garden city, தோட்ட நகரம். ஆமாங்க, இங்கே மரங்களும் தோட்டங்களும் அதிகம். அதனாலவே என்னவோ அதிகமாக மழை இங்கே பெஞ்சிட்டே இருக்கும். இந்த கிளைமேட்டு ரொம்ப நல்லா சில் கிளைமேட்டு, ரொம்ப வந்து சுற்றி பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. Garden city யூனிவர்சிட்டியே இங்கே ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி இருக்குங்க. இந்த யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் முனைவர் பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க. அதாவது இலக்கியம், கலாச்சாரம், ஆராய்ச்சி இதில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்லேயே இங்கே முனைவர் பட்டம் கொடுக்குறாங்க. பாருங்கள், பெங்களூரில் தமிழ்லேயே முனைவர் பட்டம் கொடுக்குற ஒரு ப்ரைவேட் காலேஜு கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இங்கே தாங்க இருக்குது. Garden city நீங்கள் எங்கே பார்த்தாலும் இங்கே பொதுவாக மரங்களை அதிகமாக வெட்ட மாட்டாங்க, நிறைய மரங்களை நடுவாங்க. வந்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி.